கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் 15ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 29ஆம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷராசி, சதுர்தசி திதி, வளர்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள். மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதுவும் பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனமும் அதிகமாக இருக்கும். எல்லாமே யாராவது எடுத்து நம்மளை ஊட்டி விட்டால் கூட பரவாயில்ல, யாரையாவது நம்மளுடைய சாக்ஸு ஷூலாம் அவங்களே போட்டு விட்டால் கூட பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு விதமான சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் தெய்வ அனுகிரகம் நல்ல பலமான நாளாக இருக்கப்படுது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது இன்ட்யூஷன்னு சொல்லுவோம். நடக்க வேண்டியது என்னவாக இருக்கிறதோ அது கண்டிப்பாக முன்கூட்டியே உங்களுக்கு தெரிந்துவிடும். அற்புதமான நாளாக நாள் இருக்கப்படுது. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாள். இந்த நாள் பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம். சில பேருக்கு புதிய மாற்றங்கள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். சில பேர் ஆடம்பரமான புதுசாக அதை ஒன்று வாங்கக்கூடிய பிராப்தமும் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. ஏன்னா சந்திரன் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. சுக்கிரன் இன்றைய நாள் கேது நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. ரொம்ப அறிவு கூர்மை, புத்திசாலித்தனத்தோடு இருக்கக்கூடிய பெண்கள், அதுலேயும் பெரிய ஏற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கக்கூடிய வல்லமை இன்றைய நாள் கடவுளுடைய அனுகிரகத்தின் மூலியமாக நடக்கும். சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் ஆப்பிள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இன்னும் 2 நாள் உங்களுக்கு ஒரு பெரிய பம்பர் ஜாக்பாட் வெளியே போகிறது. குரு வக்கம் பெற்றிருக்கிறது, சந்திரன் அந்த இடத்துக்கு வரும். கடகராசிக்கு நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்படும். எப்போனா 2 நாளுக்கு அப்புறம் அந்த நாளை டார்கெட் பண்ணி எதை வேணால் பண்ணலாம். அதுவும் இன்றைய நாள்லேருந்தே அதை ஆரம்பிச்சிடும்னே சொல்லலாம். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மனோவியாதி, மனோதிடம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னபூர்ணேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ஏன்னா சந்திரன் சுக்கிரன் இதெல்லாம் நல்ல பிளேஸ்மெண்ட் உட்காந்துருக்கனால பெரிய சக்ஸஸ், பெரிய மேன்மை, பணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பணம் வராமல் இருக்கிறது, இதெல்லாம் இன்றைய நாள் பேசும்பொழுது டக்குன்னு வரும். நீங்கள் நினைக்கிறது, பிளான் பண்ணுறது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மிகவும் அற்புதமான நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் இருந்தால் போதும். இன்றைய நாள் மெயினாக உணவில் கவனம் தேவை, பணம் பொருளாதாரத்தில் கவனம் தேவை. எல்லாத்துலேயுமே சக்ஸஸ்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். பெண்கள் அவங்களுடைய ஹெல்த், உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். மெயினாக பெண்கள் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. ஆண்கள் பிரயாணங்கள், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது கூட மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கருநீல நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்பவுமே லக்கி பீப்புளை நீங்கள் பார்ப்பீங்க. அதிர்ஷ்டமான ஆட்களை பார்க்கக்கூடிய நாள். அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும். நிறைய இடங்கள் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கு. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். மன சந்தோஷம் அதிகரிக்கும். லக்னம் எந்த அளவுக்கு நீச்சம் பெற்றிருந்தாலும் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கைகூடும். மிகவும் வெற்றிகரமான அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான பலன்கள் காத்துருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடத்துல சந்திரன் உட்காந்துருக்காரு, லக்னத்தில் புதன் திக்பலம் பெற்றிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். உணவுத்துறை, ஹோட்டல் துறை, ரெஸ்டாரண்ட் துறை, இந்த மாதிரி எந்த துறைகள் இருந்தாலும் சரி மிகவும் வெற்றிகரம். அதே மாதிரி யாரெல்லாம் சாப்பாடு செய்யக்கூடிய ஆட்கள் இருப்பாங்களா, கேட்டரிங் எக்ஸ்பர்ட், அவளுக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். வீட்டில் மட்டும் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். வீட்டிலன்னு சொல்கிறது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அவங்களாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், மன மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம ரிலாக்ஸாக இருக்கணும்னு தோணும். இந்த ரிலாக்ஸேஷன் பார்த்தா செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்யாமே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய வெற்றி கண்டிப்பாக இருக்கிறது. சின்ன சின்ன விஷயத்தை கூட கொண்டாடி டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் நிறைய தோணும். முடிஞ்ச அளவுக்கு ப்ரௌன் கலரில் எந்த விஷயத்தை நீங்கள் யூஸ் பண்ணாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, கிரகப்பிரவேசம் செய்வது, வீட்டுக்கு ஆடம்பரமான வஸ்துக்கள் வாங்கி போடுவது, தனப்பிராப்தம், பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். அதுவும் இந்த நாள் ஆண்களுக்கு சகல விதமான அதிர்ஷ்டமும் கைகூடி வரும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா பிளான் பண்ணுறதுலாம் பயங்கரமாக இருக்கும், செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் எப்படி வேணுமோ, எப்படி நீங்கள் செய்யணும்னு இருக்கீங்களோ அது அப்படி நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பயணங்கள், திடீர் சந்தோஷங்கள், திடீர் மாற்றங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவது, நல்ல நண்பர்களை சந்திப்பது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சின் மூலியமாக வெற்றி. யாரெல்லாம் வண்டி வாகனங்கள், விலை உயர்ந்த பொருட்கள், வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி வியாபாரங்கள்லாம் செய்கிறீங்களோ, ஆர் காயிலாங்கடை வச்சுருக்கீங்களோ, இரும்பு சம்மந்தப்பட்ட கடை, பற்ற, தினக்கூலிகள், இவ அத்தனை பேருக்குமே நல்லா இருக்க போகிறது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேச்சினால் வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் பேசுனீங்கன்னா போதும், மற்றவங்க அப்படியே கவர்ந்துடுவாங்க. அந்த அளவுக்கு அன்பு பாசமோடு பேசுவது, அந்த அளவுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, அதில் முதல் ராசி லக்னமாக Mesham, இரண்டாவது Simmam, மூணாவது Dhanushu. மற்றபடி அனைவருக்குமே இந்த நாள் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.